ஹல்லேலூயா. தேவாதி தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகள் எனக்காக ஜெபிங்க. கர்த்தர் ஊழியத்தின் பாதையில் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தணும். ஆவியானுடைய பலன் எனக்கு வேணும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யணும். அதற்காக எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 134வது சங்கீதம் 3வது வசனம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் வானத்தையும் பூமியும் படைத்தவர், அண்ட சராசரங்களை படைத்த தகப்பன். அவர் உங்களை ஆசீர்வதிக்காம வேறு யார் ஆசீர்வதிக்க முடியும்? அவர் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதித்தார்னா ஆசீர்வாதம் தாங்க. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு கூட அவர் வேதனை கூட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகினால கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் எப்பவுமே நிறைவானது. அந்த நிறைவான ஆசீர்வாதத்தினால கர்த்தர் நம்மை நிரப்ப அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகினால கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்வார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது தேவனுடைய பிள்ளைகளே. ஆகையினால கர்த்தர் கொடுக்கிற சீயோனின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நீங்கள் ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். தேவ நாமம் மகிமைப்படட்டும். நான் ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த மகனையும் இந்த மகளையும் சீயோனிலிருந்து கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் நீர் அல்லவா? நீரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்க முடியும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தும், தடைகளை உடைத்து போடும், கட்டுகளை அறுத்து போடும், ஒரு அற்புதம் நடக்கட்டும். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் மகத்தான காரியங்களை கர்த்தர் செய்து வழி நடத்துங்கப்பா. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க, கர்த்தர் மூடி மறைங்க, நடத்துங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.